வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இரு, கீழே ஊந்துற போகுது அது. சரி, சரி, கை கை எடு. வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? லென்த் வீடியோ போடுங்க, லென்த் வீடியோ போடுங்கன்றீங்க. எனக்கு டைம் இல்லை. இப்போ கொரியர்லாம் டெலிவரி போகிறேன். வெட்டியாக பேசுகிறா இருந்தேன். இப்போ ஏதோ கொஞ்சம் வேலை வந்துட்டு இருக்கு. எதனா ஒன்று செஞ்சுட்டு இருக்கேன். ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ ஆடி மாதம் நிறைய ஸ்டேஜ் ப்ரோக்ராம் வந்துச்சு. அப்புறம் இந்த ஸ்டேஜ் ப்ரோக்ராம் ஒன்று ரெண்டு தான் வருது. உங்கள் வீட்டில் எதனா ப்ரோக்ராம் என்ன சொல்லுங்க.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, நீக்கு நாளைக்கு.
நான் சொல்கிறது
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு, நீக்கு, நீக்கு, நீக்கு நாளைக்கு, நீக்கு டீ காபி, நான் இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, கொய்யாப்பழம், கொத்தமல்லி, கொத்தமல்லி, அவக்காய், பீன், முட்டை தோசை, முட்டை தோசை, வடை, பாயசம், லட்டு, உப்புண்டை, உப்புண்டை, கண்ணு, கண்ணு, லட்டு, லட்டு, பாயசம், உப்புமா. ஏய், காய், காய், கத்து முண்டு. அவக்காய், பீன், மூக்கக்காய், கொத்தமல்லி, வடை, பாயசம், லட்டு, லட்டு, கண்ணு, உப்புண்டை, கொத்தமல்லி, அவக்காய், பீன், மூக்கக்காய், அவக்காய், முட்டை தோசை, முட்டை, பீன், அவக்காய், வடை, பாயசம், புகழ், வடை, கண்ணு.
அப்பா, முருகா, பேசி முடிச்சிட்டியா?
கொத்தமல்லி.
பேசி முடிச்சிட்டியா?
மூக்கக்காய்.
கழுத்தை இப்படி வை. இப்படியே வச்சு பேச, இப்படி வை.
கொன்னு கலன்னு.
என்ன தெரியுங்களா? உக்காந்து, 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 உக்காந்து.
பாபு.
மெசேஜ் வருது.
சரி.
அது பிரச்சனை இல்லை. அது ஒன்றும் தெரியாது.
சரி.
இப்போ பாரு, இப்போ பாரு. இப்போ. அதாவது நைட்டெல்லாம் படுக்கிறதில்ல. உக்காந்து உக்காந்து இந்த முதுகு தண்டு இருக்கு இல்லைங்களா? எல்லாருக்கும் எப்படி இருக்கும், அவனுக்கு இப்படி ஆயிடுச்சு. ஒரு பேச்சை கேட்கறதில்ல. நான் பேசினா அந்த மாதிரி அடிப்பான். இதை வச்சு என்ன டார்ச்சர் பண்ணா தெரியுங்களா? இது யார் வாங்கி கொடுத்தது?
வாசு.
ஆ?
வாசு.
வாசுக்கா. அப்புறம் இரு, இதெல்லாம் எடுத்துரு, இதை எடுத்துரு. என் சாமி தந்தானே, எல்லாமே என் சாமி தந்தானே, எனக்கும் தந்தானே, எல்லாமே உனக்கும் தந்தானே.
கலா.
அதாவது கடவுள் இருக்காருங்க.
கலா.
கடவுளுக்கு கண்ணுன்றதே கிடையாதுங்க. டெய்லி சாமி
வாசு பாபு வந்து வேணும்.
ஓ, வாசு.
பாப்பா வேணும்.
இது வாங்கி தந்தவர் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு வாங்கி தந்து, எவ்வளோ பத்திரம் வச்சிருக்கேன்.
வாசு.
இது வாங்கி தந்தவர் பேர் வந்து வாசு.
வேணும் பாபு வேணும்.
இது யார் வாங்கி தந்தது?
வாசு.
அவர் எங்கே தெரியும் இருக்காரு? ஸ்ரீலங்காவில் இருக்கார். ஒரு வாட்டி இந்தியா வரப்போ சூர்யா பார்க்கறது வந்துட்டு இது வாங்கி தந்தார். அப்புறம் பிஸ்கட்ஸ், ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்தாரு. ஒரு வருஷம் கிட்ட இருக்கும், ஒரு வருஷம் மேலேயே இருக்கும். நான் பேரை மறந்துட்டேன், இவன் ஞாபகம் வச்சிருக்கான் வாசுன்ட்டு.
பாபு.
ஹாய் வாசு பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ?
மேவுக்கா.
என்னது?
வாசு உக்கா மேவுக்கா.
ஓ, வாசு இங்கே உட்காந்து, அங்கே உட்காந்தியா? வாசு பிரதர் எப்படி இருக்கீங்க கேட்டியா?
வாசு நாளைக்கு.
ஆ, right, okay. சூர்யாவை பார்க்க ஸ்ரீலங்காலேருந்து வந்திருக்காங்க, யூஎஸ்லேருந்து வந்திருக்காங்க, நிறைய பேர் அமெரிக்காலேருந்து வந்திருக்காங்க. அப்புறம் வந்து நம்ம சென்னை நிறைய பேர் வராங்க. நான் எல்லாரையும் வாங்க.
மீனா பிரபு.
மீனா பிரபு சிஸ்டர் மதுரையிலேருந்து வந்திருக்காங்க.
காயத்ரி அக்கா.
காயத்ரி அக்கா இங்கே பக்கத்தில் என்னது, அண்ணாமலைபுரம் அங்கேருந்து வந்திருக்காங்க. மாயண்ணன் வந்திருக்காங்க, மக்கச்சாமி வந்திருக்காங்க, மற்ற நம்ம சொந்த பந்தம்லாம் வந்திருக்காங்க.
கள்ளக்குறிச்சி.
கள்ளக்குறிச்சி கவிதா, நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போவும் சொல்கிறேன்.
பூங்கொடி.
ஆ, கரெக்ட்.
பூங்கொடி.
பூங்கொடி. ஏன்னா சத்தியமாக எந்த பேர் ஞாபகம் இல்லை, இவன் வச்சுட்டு இருக்கான். ஏன்னா யாருக்கு மூளை ஜாஸ்தி?
பூங்கொடி நாளைக்கு.
ஆ, ரைட். மீனா பிரபு அக்கா நல்லா இருக்கான்னு கேட்டியா?
மீனா பிரபு நாளைக்கு, காயத்ரி அக்கா நாளைக்கு.
ஆ, அப்புறம் கமலேஷ் சொல்லிட்டு ஒரு போலீஸ் அங்கே வந்து எஸ்ஐயாக இருக்காங்க. இந்த சனிக்கிழமை சூர்யா பார்க்க வரேன்னு சொல்லிக்கிறாங்க.
கள்ளக்குறிச்சி நாளைக்கு.
சூர்யா, கமலேஷ் சொல்லிட்டு ஒரு போலீஸ் ஒரு வாட்டி வீட்டுக்கு வந்தாங்க, ஞாபகம் இருக்கா உனக்கு? சனிக்கிழமை வந்து பார்க்கறேன்னு சொல்லிக்கிறாங்க. Thank you, thank you so much. நான் எல்லாரையும் எதுக்கு வீட்டுக்கு வாங்க, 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 இவனை தூக்கின்னு உங்கள் வீட்டுக்கு வர முடியாது.
வாங்க, வாங்க.
அதனால் நீங்களாம் நம்ம வீட்டுக்கு வாங்க.
வாங்க, பம் பம் காட்டு நான்.
இந்த அதான் பம் பம். இதை காட்டுறானா?
வாங்க, வீடு.
வீட்டுக்கு வரணும்னா தருவ சாப்பிட்றதுக்கு?
தோசை, அப்பளம்.
அப்புறம்?
சாப்பாடு.
அப்புறம்?
காபி.
அப்புறம் எல்லாமே தருவியா?
ஆ.
சூரி வந்து இந்த நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 4-5 வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி அமைதியாக மேலே தான் எங்கன்னா பார்த்துட்டு இருப்பான். இந்த கேமரா ஆன் பண்ண அப்புறம் தான் இவன் ஆக்டிவ் ஆனான். அதான் உண்மை. ஆன் பண்ண தோசை சாப்பிட்டீங்களா, இட்லி சாப்பிட்டீங்களா, அதை சாப்பிட்டீங்களா, இதை சாப்பிட்டீங்களா கேட்டுனே இருப்பான். என்ன சொல்கிறது, எனக்கு இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் சொல்கிறதெல்லாம். இவன் ஆக்டிவாக இருந்தால் நம்மளும் ஆக்டிவாக இருக்க முடியும் இல்லையா? Right, okay. ஏய், கை நக்காத, வெளியே போயிட்டு வந்திருக்கேன், வெளியே போயிட்டு வந்துடும், கொரோனா வந்துடும், கொரோனா, கொரோனா வந்துடும், இந்த கொரோனா வந்துடும்.
ஃபம், ஃபம்,
நான் சோப் போடுறேன், கொரோனா வந்துச்சு என்ன பண்ணுவேன்? இது இந்த, ஆ?
அதாவது இவன் வந்து இவன் பண்ணுறது இவனுக்கு கரெக்டாக. சோப் சோப் போட்டு கை கழுவும். ஒரு பிறந்த கொசு, ஒரு கதை நம்ம செஃப் மாஸ்டர் சொன்னார், மறந்துட்டேன். ஒரு பிறந்த கொசு அப்படியே பறந்து போயிட்டு வந்து அவங்க அம்மாக்கிட்டே மறுபடியும் வருதாம். பிறந்த கொசு பறந்து ட்ரை பண்ணி பறந்து அப்படியே பறந்து கிறந்து போயிட்டு மறுபடியும் அம்மா கிட்டே வருதாம். அப்போ அம்மா சொல்லிச்சாம், நீ பறந்து போனியே, உன் அனுபவம் எப்படி இருக்குன்னு கேட்டுச்சாம். அது கொசு சொல்லிச்சாம், நான் நல்லா பறந்தேன், அதை பார்த்து நிறைய பேர் கை தட்டினாங்க, எனக்கு அவ்வளோ சந்தோஷம் சொல்லிட்டு அப்படியே நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்லிச்சாம். அட பாவி, உன்னை பார்த்து அவங்க கை தட்டல, உன்னை சாவடிக்க அடிச்சிருக்காங்க, நீ தான் எஸ்கேப் ஆகி வந்துட்ட சொல்லி அம்மா சொன்னாங்களாம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளை பின்னாடி பேசுகிறவங்க 1000 பேசினாலும் நம்மளை அவங்க பாராட்ட தான் நினச்சி நம்ம போன இடத்துக்கு திரும்பி வந்துடணும். அது வந்து கொசு, இந்த பிறந்த கொசுவோடைய தாட்டு. ஸோ அது சேஃப்டியாக அழகாக வீட்டுக்கு வந்துடுச்சு. ஆனால் அம்மாவுக்கு தெரியும், நம்மளை வந்து பின்னாடி நம்ம அடிக்கிறதுக்கு, கடிக்க, நம்ம அடிக்கிறதுக்கு திட்டுறதான் ஆளுங்க இருக்காங்கன்ட்டு. அந்த மாதிரி தான் லைஃப்பில் நீங்களும் நிறைய பேருக்கு உதவி பண்ணியிருப்பீங்க, விழுந்து விழுந்து உதவி பண்ணியிருப்பீங்க. உதவி பண்ண ஆள் தான் உங்க முதுகில் குத்திருப்பாங்க. ஆமாவா இல்லையா சொல்லுங்கள்? இது நான் 99% லைஃப்பில் நடக்கும். இருந்தாலும் நாமெல்லாம் திருந்தவே மாட்டோம். மெசேஜ். ஆ, சரி, பல்ல விளக்குறியா? அது நம்ம சுகி சிவம் ஒரு டைலாக் சொல்லுவார். அந்த டைலாக் நான் அடிக்கடி சொல்கிறது தான். யாருக்கு நீங்கள் விழுந்து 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 வேலை செய்கிறீங்களோ அவன் தான் சொல்லுவான், இந்த நாய் நம்மளுக்கு என்ன பண்ணிச்சு கேட்பானே தவிர ஒரு நாளும் பாராட்டி பேச மாட்டான். ஐயோ, மறந்துட்டேனே. மல்லிகா சிஸ்டர், குருந்தாச்சலம். மல்லிகா சொல்லு.
பாபா.
குருந்தாச்சலம்.
பாபா.
அவங்க சூரி மேலே அளவு கடந்த பாசம் வச்சுருக்காங்க. புளியம்பட்டியில் இருக்காங்க அவங்க. புஞ்சை புளியம்பட்டி. மேட்டுப்பாளையத்தில் எனக்கு ஒரு ப்ரோக்ராம் கொடுத்தாங்க. அந்த ப்ரோக்ராம் எனக்கு கொடுக்கணுமே சொல்லிட்டு அந்த மல்லிகா சிஸ்டர் கொடுத்தாங்க. அதனால் நான் நிறைய வந்து ப்ரோக்ராம் வர மாதிரி இருக்கு எனக்கு. ஏன் சூரி, பல் விளக்கு, நீ பல் விளக்கு. ஸோ புஞ்சை புளியம்பட்டியில் இருக்கிற குருந்தாச்சலம் அண்டு மல்லிகா சிஸ்டருக்கு கோடானு கோடி நன்றிகள். Thank you, thank you. சரி, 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 சரி. ஏன் கிட்ட போகிறேன்? பாய் சொல்லிட்டு, குளிக்க போனேன் சொல்லிட்டு. சரி, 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 ஓகே, ஓகே. ஆ, ஓகே. இப்போ பாரு. நீ ஆஃப் பண்ண போறியா? அதாவது இவன் வந்து பேசினா இவனுக்கு ஒரு சந்தோஷம். ஆஃப் பண்ணு.